Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை 19வது பாடலின் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடு ஊழி வாழணும்னு நான் அந்த கிருஷ்ணன்கிட்டயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். திருப்பாவை பாசுரங்கள் முழுக்க முழுக்க கிருஷ்ணனை சார்ந்து வருகிற காரணத்தினால நிறைய பேர் ஆன்மீகத்தை மட்டுமே ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிருப்போம். கிடையாது. அதை தாண்டி விஞ்ஞானம், மெஞ்ஞானம் மற்றும் வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற கருத்தை எல்லாமே ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. கடந்த பாடலில் கூட ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய கருத்து ஒருமித்து வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல கருத்தை பார்த்தோம். இன்றைக்கு இந்த பாடலில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாடல் வரிகளை பார்த்துடலாம். குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவலோர் எம்பாவாய். இந்த பாடல் யாரை பார்த்து ஆண்டாள் நாச்சியார் பாடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பாடல்லையே நம்ம சொன்னோம், கண்ணனுடைய மனைவி நப்பின்னையை பார்த்து பாடுகிறார் அப்படின்னு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த முறையும் கண்ணனை எழுப்புவதற்காக நப்பின்னை கிட்ட பாடுவதாக அமைந்திருக்கிறது. முதல் இரண்டு வரி என்ன அப்படின்றத பார்த்துட்டு அடுத்தடுத்த வரிகளை நம்ம பார்ப்போம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி. இந்த பாடல் குத்து விளக்கெரிய அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்குது. இதை எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனும் நப்பின்னை பிராட்டியும் உறங்குகின்ற அறையில குத்து விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போது இருட்டில் அவங்க தூங்கலை அப்படின்றத உணர்த்துது. அது உலகத்துக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறது இப்படித்தான். அவங்க இங்கே குத்து விளக்கு எரியுது அப்படின்னு சொல்லுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் சொல்கிறாங்கன்னா அவங்க இருட்டில் உறங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்து மக்களுக்கும் சொல்கிறாங்க இருட்டில் உறங்கக்கூடாது அப்படின்றத இந்த வார்த்தையிலேயே சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய அர்த்தத்தை எல்லாம் வார்த்தைகளுக்குள்ளே அடக்கியிருக்காங்க. நம்ம தான் பார்த்திங்கன்னா அதை உருவகப்படுத்தி அதிலிருந்து பொருளெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது. அடுத்தது கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னு சொல்கிறாங்க. யானை தந்தம் இருக்கு இல்லையா, அதனால் செய்யப்பட்ட கட்டிலாம்.
அந்த கட்டில்ல நல்லா மெத்து மெத்துன்னு மெத்த போட்டிருக்காங்க. பஞ்ச சயனம்னா 5 விதமான குணங்கள் கொண்ட அந்த மெத்தை, அதாவது அவர்கள் படுக்கின்ற கட்டில் இருக்கான். ஒரு உறக்கம் என்பது 5 விதமான குணங்கள் கொண்டதாக இருக்கணும் அப்படின்னு இங்கே நம்ம உணர முடியும். அது பார்த்திங்கன்னா மெத்தை வந்து மெத்து மெத்துன்னு இருக்கும், உறுத்தல் எந்த உறுத்தலும் இருக்கக்கூடாது, நல்லா சில்லுன்னு காற்று வரணும், வெளிச்சமும் இருக்கணும், சூழ்நிலை ரம்மியமாக இருக்கணும், அந்த உறக்கத்திற்கு எந்த விதமான ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்ச சயனத்து மேலே ஏறி அவங்க படுத்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். அடுத்த 3 வரியில கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை. ஏற்கனவே கடந்த பாடல்ல நம்ம பார்த்தோம். அதாவது நல்ல மனமுடைய கூந்தலை உடையவள் அப்படின்னு. அந்த பூ வச்சு தான் அந்த கூந்தலுக்கு மனம் வந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவள் தெய்வ பெண் நப்பின்னை என்பவள். அதனால் இயற்கையிலேயே அவளுடைய கூந்தலுக்கு மனம் இருந்தது. அதில் மலரும் சூட்டி, அந்த மலர் பெருமை கொண்டது. அந்த மலரே வந்து நப்பின்னை தலையில் இருந்தனால்தான் பெருமை கொண்டது, இன்னும் மனம் கூடியது அப்படின்ற ஒரு கருத்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கிருஷ்ணன்ட்ட வாயை திறக்க மாட்டியான்னு பேசின ஆண்டாள் நாச்சியார் அடுத்தது நப்பின்னை பிராட்டியை பார்த்து சொல்கிறாங்க, ஏற்கனவே நீ ரொம்ப அழகாக இருக்க, உன் விழிகள் ரொம்பவே அழகாக இருக்குது, அதில் மை வேற பூசிட்டியா, ரொம்ப அழகாக தெரிகிற, நீயாவது உன் பக்கத்தில் உறங்கி கிடக்கின்ற உன் மணாளனை எழுப்ப மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்த வரிகள், எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவலோர் எம்பாவாய். எத்தனை நேரம்தான் இன்னும் கிருஷ்ணன்கிட்ட நீ படுத்து தூங்கிக்கிட்டு இருப்ப, பொழுது விடிஞ்சிருச்சு, பறவை எழுந்திருச்சுன்னு சொல்கிறோம், எல்லாமே சொல்லிட்டோம், இருந்தா கூட இந்த மார்கழி பனி உன்னை எழும்ப விடாமல் செய்யுதா, இல்லை கிருஷ்ணனுடைய அரவணைப்பிலிருந்து நீ வரக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படியே படுத்து கிடக்குறியா, அவனை பிரிய உனக்கு மனம் இல்லையா, உனக்கு கிடைக்கின்ற இந்த கிருஷ்ணனுடைய கருணை எங்களுக்கும் கிடைக்க வேண்டாமா, நாங்கள் எத்தனை நேரமாக காத்துட்ருக்கோம்மா, நீ எழுந்து அவரை எழுப்பி எங்களுக்கும் கொஞ்சம் இந்த தரிசனம் கிடைக்க அனுப்பி வை வெளியில அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடலில் எத்தனை அப்படின்றதுக்கு இன்னொரு பொருளும் இருக்குது. அதாவது ஒரு எள் கூட விழாத அளவுக்கு நெருக்கமாக கணவன் மனைவி படுத்து உறங்குகிறார்கள் அப்படின்ற மாதிரி பொருள் இருக்குது. இதிலிருந்து ஒரு விஷயம் புலப்படுது நமக்கு. கணவன் மனைவி அப்படின்னு ஆயிட்டா மனத்தாலும் உடலாலும் எப்பொழுதும் எத்தனை வயது ஆனாலும் நெருக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்றது. ஆண்டாள் நாச்சியார் அடுத்தது முடிக்கிறாங்க எப்படின்னா, நாங்கள் இதெல்லாம் சொல்கிறது உனக்கு தத்துவம்னு நீ நினைக்காத, இது நீ செய்ய வேண்டியது, காலையில் சீக்கிரம் எழுந்து கிருஷ்ணனையும் எழுப்பிட்டு, இதோ பார் உனக்காக பாடுறக்காக வந்து நின்று இருக்காங்க, உன்னை தரிசனம் செய்வதற்காக நின்று இருக்காங்க, உன்னுடைய கருணை கடல், உன்னுடைய கடைக்கண் பார்வை கிடைக்க வேண்டும்னு வந்து தவமா தவம் வந்து நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நீ சீக்கிரத்தில் எழுந்து தரிசனம் கொடுக்கணும், போய் அவங்களை பார் அப்படின்னு நாங்கெல்லாம் எடுத்து சொல்லி தான் நீ செய்யணுன்றது கிடையாது. நீயாக இதை செஞ்சிருக்கணும். இதை வந்து அறிவுரையாக தத்துவமாக எடுத்துக்கொள்ளாதே, நீயாக செய்யுமா அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்க்கும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்றத இந்த பாடல்ல கூட நமக்கு உணர்த்தி இருக்காங்க. அப்போ வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் தானே ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாடல்லையும் சொல்லிட்டு வர்றாங்க. இந்த பாடலின் மொத்த விளக்கமுமே என்ன சொல்லுதுன்னா, கணவன் மனைவி எந்த தருணத்திலும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன பாடலும் அதுதான். இப்போ எல்லாம் அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொழுதன்னைக்கு சண்டை, ஆளுக்கு ஒரு செல்ஃபோன், இந்த பக்கம் ஒருத்தர் எடுத்து இப்படி திரும்பி படுத்துக்கிறது, அந்த பக்கம் திரும்பி ஒருத்தர், அதாவது செல்ஃபோனில் என்ன பார்க்குறோம் அப்படின்றது கூட பக்கத்தில் படுத்து உறங்கக்கூடிய மனைவிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு. இப்போ பக்கத்தில் உறங்குறத விட என்ன தெரியுமா பண்ணுறாங்க, தனித்தனி அறைகளில் உறங்குறது கூட வழக்கமாயிருச்சு. இந்த சண்டை வந்ததுனாலே பொதுவாகவே உணவுலேயும் உறக்கத்திலேயும் தான் காமிக்கிறது. அந்த இரண்டும் தான் ரொம்ப முக்கியமானது. குடும்பத்தோடு உறங்க வேண்டும், குடும்பத்தோடு இருந்து சாப்பிட வேண்டும். அந்த இரண்டு நேரத்திலையும் நிம்மதி கட்டாயம் இருக்கணும், எந்த விதமான சர்ச்சைகளும் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த இரண்டு நேரத்தில் தான் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு பெரும்பாலும் எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த ஒவ்வொரு திருப்பாவை பாசுரத்திலேயும் நாம் பல ஆண்டுகள் வாழ்ந்து கிடைக்கின்ற அனுபவத்தை அந்த பாடல்கள் ஒவ்வொன்றிலேயும் சொல்லியிருக்காங்க. அதனால்தான் இந்த திருப்பாவை பாசுரங்களை கட்டாயம் இந்த மார்கழி மாதத்தில் அனைவரும் படிக்கணும். குறிப்பாக திருமணத்திற்கு முன் திருமணத்திற்காக காத்திருக்கின்ற பெண்கள் எல்லாரும் படித்து தெரிஞ்சுக்கணும்னு. ஏன்னா இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாருங்களேன், நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகிறதுக்கு தயார் நிலையில் இருக்கான்னு வைங்க, இந்த திருப்பாவை பாசுரங்களை படித்தான்னா, பொருள் தெரிஞ்சு படித்தான்னா அது வாழ்க்கையில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எதையும் சகிக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தும். ஒரு கணவனிடத்திலே எப்படி இருக்க வேண்டும், கணவர் வீட்டாரை எப்படி அனுசரிக்க வேண்டும், அவர்களுடைய பெருமையை எப்படி காக்க வேண்டும், இது போன்ற தகவல்கள் அத்தனையுமே நமக்கு இந்த ஆண்டாள் பாசுரங்களில் வாழ்க்கை பாடமாக கிடைக்கிறது. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலேயே சொல்லுவேன், நீங்கள் யாருடைய திருப்பாவை பாசுரத்தின் விளக்கத்தை பார்த்தா கூட பரவாயில்ல, அதை வந்து உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்குமே பகிரணும்னு. அதுதான் என்னுடைய ஆசை கூட. என்னுடைய இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். சரி, நம்முடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற ஒரு பெல் ஐக்கான் பட்டன் காமிக்கும், அதை தொட்டு விட்டுருங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொட்டாதான் நான் தொடர்ந்து போடுகின்ற திருப்பாவை பாசுரங்கள் விளக்கங் பதிவுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம Viha Online பற்றி பார்க்கலாமா? Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது புதுசாக பார்க்குறவங்களுக்காக கொடுக்கக்கூடிய செய்தி. இதுவரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பார்த்துட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோரில் போயிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Mrs Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் எழுதியிருக்கா அப்படின்றத பாருங்கள். அது எல்லாமே இந்த தம்ப்நெயிலே சிம்பல் முதற்கொண்டு இருக்குது. நீங்கள் டவுன்லோடு பண்ண பின்னாடி என்ன பொருள்கள் வாங்கணும், இல்லை பார்க்கணும், என்ன அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கணும், நம்ம Viha Online Shopping ஆப்பில் பார்க்கலாம். வெப்சைட்டும் வச்சுருக்கோம், www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயும் போய் பார்க்கலாம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் Viha கடையை நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை, அதில் ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. கூகுள் ரூட் மேப்பும் தரப்பட்டிருக்கு. அந்த கூகுள் ரூட் மேப்பை நீங்கள் தொட்டிங்கனாலே அந்த ரூட் மேப் அழகாக கைட் பண்ணி எங்கள் கடையில் உங்களை கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும். இல்லைன்னா நீங்கள் அட்ரஸ் எடுத்துகிட்டு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த கூகுள் ரூட் மேப் அழகாக கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். இதில் மேற்கொண்டு சில தகவல்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள் உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் எங்கேயும் இருக்காது. ஒரே ஒரு Viha கடை தான் நான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடத்திக்கிட்டு வர்றேன். உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் என்னுடைய பெயர், புகைப்படம், ஆடியோ, வீடியோ அல்லது என்னுடைய Viha சிம்பலை பயன்படுத்தி பொருள்கள் அவங்க ஆப்பில், வேறு ஒரு ஆப்பில் அல்லது வேறு ஒரு வெப்சைட்டில் விற்பனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய viha.online e-commerce website அல்லது Viha Online Shopping ஆப் அல்லது Viha கடையில் மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது டூப்ளிகேட், எங்களுடைய டூப்ளிகேட். அந்த மாதிரி சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும்னா எங்களுடைய Viha Online Shopping ஆப்பை உங்கள் ஃபோன்லேயே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நினச்ச நேரத்தில் பார்க்கலாம், வாங்கலாம். இன்னொரு முக்கியமான தகவல், நாங்கள் இன்டர்நேஷ்னல் டொமஸ்டிக் ஷிப்பிங் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் வீடு தேடி எங்களுடைய பொருள்கள் வந்து சேரும். நீங்கள் ஆனால் ஷிப்பிங் சார்ஜ் கட்டணும், குரியர் மூலமாக வரும். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.